அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்தஹு. இன்னைக்கு ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். பால்கோவா செய்ய போகிறோம். 1/2 லிட்டரு நான் பால் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில், நல்லா அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். இந்த டைம்ல தான் போடணும், முன்னாடியே போடக்கூடாது. ஏலக்காய் வந்து ஏலக்காய் தூள் 1 இன்ச்சு சிட்டிகை. ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். ஒட்டா
சூப்பராக இருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.